Vaara Valam வலம் வரும் உலகம்.
பிரதான அனுசரணை.
இப்ப நாம வந்திருக்கிறது எமிரேட்ஸ் மாலுக்கு தான். எமிரேட்ஸ் மால்னு சொன்ன துபாய்னு யோசிக்கிறீங்களா? இல்ல, காத்தான்குடியில இருக்கிற எமிரேட்ஸ் மால். நூத்துக்கு தொண்ணூறு வீதமான பொருட்கள் வெளிநாடுகள்ல இருந்து கொண்டு வரப்பட்டது. அதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா துபாய், டர்க்கி, தாய்லாந்து போன்ற நாடுகள்ல இருந்து நிறைய விஷயம் வந்து இம்போர்ட் பண்ணிருக்காங்க. இவங்கள்ட்ட நீங்க எடுத்துக்கொள்ளலும் உங்களோட வீட்டுக்கு தேவையான இந்த மாதிரி பொருட்கள் கூட இவங்கள்ட்ட இருக்குது. இதெல்லாம் நீங்க ஹோல்சேல் பிரைஸுக்கு எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா காத்தான்குடி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தால போற அரபிக் காலேஜ் ரோட்ல பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களோட எமிரேட்ஸ் மால் இருக்கு.
ஹஜ் உம்ராவிற்கு அழைத்து செல்வதற்காக முஸ்லிம் சமய பண்பாட்டலுவல்கள் திணைக்களத்தின் அனுமதி பெற்ற நிறுவனம் Sahwan travels and tours private limited. தனியாகவோ குழுவாகவோ செல்வோருக்கான எமது சேவைகள் அனுபவம் மிக்க உலமாக்களின் வழிகாட்டல், விஷா டிக்கெட் ஒழுங்குகள், இரண்டு ஜும்ஆக்கள், இரண்டு ஹரம்களுக்கு மத்தியில் தங்குமிடம், இலங்கை முறையிலான உணவு மற்றும் தேநீர் ஏற்பாடுகள், மக்கா, மதீனா, தாயிப் போன்ற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஜியாராக்கள். இவ்வனைத்து சேவைகளுக்கும் Sahwan travels and tours private limited, Methaipalli வீதி, காத்தான்குடி இரண்டு. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு நான்கு எட்டு ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في قرآنه المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذ قال لقمان لابنه وهو يعظه يا بني لا تشرك بالله إن الشرك لظلم عظيم. صدق الله العظيم. அன்பார்ந்த நேயர் பெருமக்களே, அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு வ தஆலா எங்களுக்கு செய்த மாபெரும் அருள்தான் புனிதமான இந்த ரமலான் மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கின்றார். ஏன் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு வ தஆலா இந்த ரமலானை எங்களுக்கு தருகின்றான் என்று சொன்னால், மிகவும் குறுகிய வாழ்நாட்களை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நாம் ஒவ்வொரு அமலையும் செய்யும் போது அதற்குரிய இரட்டிப்பான கூலிகளை தந்து நாளை மறுமையிலே சுவனத்துக்கு நுழையக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தர இருக்கின்றான். எனவேதான் ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமலான் மாதம் இருக்கின்றதே, இந்த மாதத்திலே தான் புனிதமான இந்த அல் குர்ஆன் இறக்கி அருளப்பட்டது. எனவேதான் இந்த மாதத்திலே அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு வ தஆலா எங்களுக்கு எவ்வாறு நோன்பை கடமையாக்கி இருக்கின்றானோ நாங்கள் தக்வாதாரிகளாக மாறுவதற்காக வேண்டி, அதே போன்றுதான் நாங்கள் இந்த ரமலான் மாதத்திலே அல் குர்ஆனோடு உள்ள எங்களுடைய தொடர்புகளை நாங்கள் அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும். குர்ஆனை நாங்கள் ஓத வேண்டும். குர்ஆன் சொல்லக்கூடிய அந்த அமல்களை நாங்கள் செய்ய வேண்டும். அதே அந்த வகையிலே தான் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு வ தஆலா எங்களுக்கு வழிகாட்டுகின்றான். குர்ஆன் வழியில் எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் எவ்வாறு வளர்க்க வேண்டும் என்ற ஒரு சரித்திரத்தை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு வ தஆலா எங்களுக்கு கூறுகின்றான். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனை பார்த்து இவ்வாறு சொல்லுகின்றார்கள், யா புனைய, என்னுடைய அருமை மகனே, லா துஷ்ரிக் பில்லா, அல்லாஹ்வுக்கு நீ இணை வைக்க வேண்டாம். இன்ன ஷிர்க லதுல்முன் அலீம், நிச்சயமாக இணை வைப்பது இன்ன ஷிர்க லதுல்முன் அலீம், அது ஒரு பெரிய அநியாயமாக இருக்கின்றது என்பதாக லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு உபதேசிக்கின்றார்கள். எனவேதான் இந்த ஆயத்திலே நாங்கள் பார்க்கின்ற போது முதலாவதாக நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. அந்த பிள்ளைகளை நாங்கள் அழைக்கின்ற போது மிகவும் கண்ணியமாக நாங்கள் அழைத்து அவர்களுக்குரிய அந்த உபதேசங்களை நாங்கள் கண்ணியமாக சொல்லுகின்ற போது அது அவர்களுக்கு அவர்கள் கேட்கக்கூடியதாக அவைகள் இருக்கின்றது. அதற்கு மாற்றமாக அந்த பிள்ளைகளை நாங்கள் திட்டுவதோ அல்லது ஏசுவதோ இவ்வாறான முறையிலே நாங்கள் அந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் எங்களுடைய வார்த்தைகளை மிகவும் பலகீனமான அந்த வார்த்தைகளாக நாங்கள் மாற்றுகின்ற போது அது அந்த பிள்ளைக்கு நாங்கள் செய்யக்கூடிய எங்களுடைய நாங்கள் அந்த பிள்ளைக்கு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் எல்லாம் அது பிரதிபலிக்கின்றது. எனவேதான் அந்த பிள்ளையை நாங்கள் கண்ணியமாக அழைத்து இவ்வாறு தான் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று கண்ணியமான அந்த வார்த்தைகளை நாங்கள் பாவிக்க வேண்டும். இதனால் தான் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு வ தஆலா எங்களுக்கு வழிகாட்டுகின்றான். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய அருமை மகனே என்று அவர்கள் கண்ணியமாக அழைத்து, என்னுடைய மகனே, நீ அல்லாஹ்வுக்கு நீ இணை வைக்க வேண்டாம், நிச்சயமாக இணை வைத்தல் பெரும் அநியாயமாக இருக்கின்றது என்பதாக அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்றுதான் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு உபதேசிக்கக்கூடிய அந்த சமயத்திலே சொல்லுகின்றார்கள், என்னுடைய அருமை மகனே, நீ மக்களுக்கு மத்தியிலே பெருமையாக நீ பெருமை அடித்து வாழ வேண்டாம், பெருமையாக உன்னுடைய நடைகளை நீ மாற்றிக்கொள்ள வேண்டாம். வகுசித் ஃபீ மஷ்இக, உன்னுடைய நடையை நீ நடுத்தரமானதாக ஆக்கிக்கொள். வகுதுல் மின் சௌதிக், மக்களுக்கு மத்தியிலே உன்னுடைய குரலை நீ பணித்துக்கொள் என்பதாக அவர்கள் சொல்லுகின்றார்கள். எனவேதான் இதிலே நாங்கள் பார்க்கின்ற போது, இன்று எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் பார்க்கின்ற போது அவர்கள் மக்களுக்கு மத்தியிலே தன்னுடைய குரல்களை எல்லாம் உயர்த்தி இந்த சமூகத்துக்குள்ளே பல பல பிரச்சனைகள் ஏற்படுவதை நாங்கள் பார்க்கின்றோம். இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், நாங்கள் பிள்ளைகளை எடுத்த உடனே அவர்களை திட்டுவது, மோசமான வார்த்தைகளை பாவிப்பது, இவ்வாறான முறையிலே நாங்கள் அவர்களோடு நடந்து கொள்ளுகின்ற போது அவர்கள் வீடுகளிலே அவர்கள் வளர்கின்றார்கள், வளர்க்கப்படுவதில்லை. எனவேதான் அல் குர்ஆன் சொல்லுகின்றது, உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் கண்ணியமாக நீங்கள் வளர்த்து கொள்ளுங்கள். அந்த பிள்ளைகள் அல்லாஹ் எங்களுக்கு தந்த அமானிதங்கள், அந்த அமானிதங்களை நாங்கள் சரியான முறையிலே நாங்கள் நிறைவேற்றும் போது நிச்சயமாக அல்லாஹ் எங்களுக்கு நற்கூலிகளை தர காத்திருக்கின்றான். எனவே இந்த புனிதமான இந்த ரமலான் மாதத்திலே அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு வ தஆலா அல் குர்ஆனோடு மிகவும் நெருங்கிய தொடர்பை எங்களை பேணுமாறு அவன் எங்களுக்கு சொல்லித் தருகின்றான். எனவேதான் அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த ரமலான் மாதம் இருக்கின்றதே, அது எங்களுக்கு பற்பல கூலிகளை எங்களுக்கு தருகின்றது. எனவே நாங்கள் இந்த மாதத்திலே அல்லாஹ்வை நாங்கள் பயந்தவர்களாக அவனுடைய கட்டளைகளை நாங்கள் சரிவர நிறைவேற்றுகின்ற போதுதான் நாளை மறுமையிலே நாங்கள் வெற்றியாளர்களாக நாங்கள் மாற முடியும். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு வ தஆலா நீங்கள் தக்வாதாரிகளாக ஆகுவதற்காக வேண்டித்தான் இந்த மாதத்திலே நோன்பை கடமையாக்கி இருக்கின்றான் என்பதாக சொல்லுகின்றான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் எங்களுக்கு தந்த இந்த பாக்கியத்தை நாங்கள் சரியாக பயன்படுத்தி நாளை மறுமையிலே நாங்கள் நரகத்தை விட்டும் பாதுகாக்கப்பட்டு உயர்ந்த சுவனத்திலே நுழைவிக்கப்படக்கூடிய கூட்டத்தில் நாங்கள் மாற வேண்டுமாக இருந்தால் அல் குர்ஆன் அல் குர்ஆன் எதனை எங்களுக்கு அறிவுறுத்துகின்றதோ அந்த அறிவுறுத்தல்களை நாங்கள் சரியாக நாங்கள் பயன்படுத்துகின்ற போது நிச்சயமாக நாங்கள் வெற்றியாளர்களாக மாற முடியும். ஏனெனில் அல்லாஹ் இந்த குர்ஆனை இந்த சமூகத்திற்கு ரஹ்மத்தாக அல்லாஹ் தஆலா இறக்கி வைத்திருக்கின்றான். வனுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபாஉன் வ ரஹ்மத்துல் லில் முஃமினீன். முஃமின்களுக்கு அருளாகவும் முஃமின்களுக்கு நோய் நிவாரணியாகவும் இந்த அல் குர்ஆனை அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கின்றான் என்று சொன்னால், இந்த புனிதமான இந்த அல் குர்ஆனை புனிதமான ரமலான் மாதத்தில் அல்லாஹ் தஆலா எங்களுக்கு இறக்கி வைத்திருக்கின்றான் என்று சொன்னால் அந்த அல் குர்ஆன் முறைப்படி நாங்கள் வாழ வேண்டும். அஃபலா யததப்பரூனல் குர்ஆன அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா. இந்த குர்ஆனை நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டாமா? உங்களுடைய உள்ளத்தில் என்ன பூட்டா போடப்பட்டுள்ளது என்பதாக அல்லாஹ் தஆலா கேட்கின்றான். எனவே அன்பார்ந்த நேயர் பெருமக்களே, அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு வ தஆலா எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய இந்த ரமலான் மாதத்தை அவனுக்கு பொருத்தமான முறையில் நாங்கள் கழிப்பதற்கு அவன் எங்களுக்கு என்றென்றும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.